Hey guys, welcome back to my channel Gayathri Kowsalya. இன்றைக்கி ஆடி வெள்ளி, ஆடி முதல் வெள்ளி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அம்மனுக்கு நாங்கள் எப்படி பூஜை பண்ணோம், இன்றைக்கி எங்களோட டே எப்படி போச்சு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தட்டில் எண்ணெய்லாம் தடவி அம்மா சூப்பராக இட்லி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அது கூடவே தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தட்டு ஃபுல்லாக அழகாக லட்டு மாதிரி பார்க்கவே சூப்பராக சுட சுட அம்மா இட்லி சுட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தேங்காய் சட்னி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆடி வெள்ளி அம்மனுக்கு படைக்கிறதுக்கான வேலையெல்லாம் நானும் என்னோடய சிஸ்டர் அம்மா எல்லாருமே சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ அம்மனுக்கு படைக்கிறதுக்கு பால் காய்ச்சியாச்சு. பால் காய்ச்சினதும் பாலில் ஏலக்காய் கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் போட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண ரெடி பண்ணிட்டோம். ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாலே ஒரு ஒரு ஃபெஸ்டிவல்ஸாக ஸ்டார்ட் ஆகிடும். அதுவும் அம்மனுக்கு ஸ்பெஷலாக கூழ் படைப்பாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அப்படி தான் 2 டேஸ் முன்னாடியே கேவுரு மாவு நல்லா கரைச்சி வெயிலில் வச்சு கூழ் ரெடி பண்ணியாச்சு. ஒட்டு மாங்காய்லாம் போட்டு, ஒட்டு மாங்காய் போட்டால் தான் கூழ் சூப்பராக இருக்கும். புளிப்பாகவும் அதுவே பழுத்திருந்தால் கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் சேர்ந்து செமையாக இருக்கும் கூழ். என்னோடய சிஸ் பூஜை ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டா, எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. நானும் குக் பண்ணிவிட்டு எல்லாருமே அம்மனுக்கு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு அம்மனுக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணியாச்சு. பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், லைனாக ஒரு ஒரு அபிஷேகம் முடிச்சுட்டு அவங்களுக்கு அழகாக பூலாம் வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. குட்டி அம்மன் ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்தாங்க. அம்மனுக்கு பிரசாதமாக ஸ்வீட்டுக்கு சர்க்கரை போட்டு பால் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுட்டோம். கூழ் வச்சு வத்தி ஏற்றி கற்பூர தீபம் எல்லாமே காமிச்சாச்சு. எப்போ பூஜை பண்ணாலும் கோவிலுக்கு போனாலும் சாமிக்காக நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு மனசுலேருந்து பக்தியோட ப்ரே பண்ணிக்கிட்டால் லைஃப் லாங் நம்மளுக்கு கடவுளோட அருள் கிடைக்கும். படைச்சி முடிச்சுட்டு பிரசாதமாக வச்ச பால் கூழ் எல்லாருமே வீட்டில் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எனக்கு எப்போவுமே கூழ் குடிக்கும்போது மாங்காய் இருந்தால் தான் கூழ் குடிக்க பிடிக்கும். என்ன மாதிரி யாருக்கெல்லாம் மாங்காய் போட்டு கூழ் குடித்தா பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். லஞ்சுக்கு கீரை சாம்பார் வச்சுட்டேன். சைட் டிஷ்ஷாக அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி எங்களோட டே இப்படி தான் போச்சு. கீரை சாம்பார் ரெசிபி வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். See you.